வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சபரிமலை பற்றி அறிவோமா? கேரள மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் உலக புகழ் பெற்றதாகும். கேரளா மற்றும் தமிழகத்தில் எத்தனையோ சாஸ்தா கோவில்கள், ஐயப்பன் கோவில்கள் இருந்தாலும் அவை அனைத்திற்கும் தலைமை தலமாக சபரிமலை விளங்குகிறது. கேரளாவை பரசுராமர் உருவாக்கிய போது சபரிமலை மீது தனக்காக உருவாகும் கோயில் வருங்காலத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடும் புனித தலமாக விளங்கும் என சுவாமி ஐயப்பன் வாக்களித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. சபரிமலை ஐயப்பன் கோவில் புகழ் பெற்றதாக இருப்பதாலும் இதற்குள் இருக்கும் பல விஷயங்கள் இதுவரை பலருக்கும் தெரியாததாகவே உள்ளது. சபரிமலை பற்றி பலருக்கும் தெரியாத பல தகவல்களை இங்கு தெரிந்து கொள்வோம். இவற்றில் சில தகவல்கள் நம்பவே முடியாத ஆச்சரியமூட்டும் தகவலாகவும் உள்ளது. ஒன்று. சபரிமலை ஐயப்பன் சிவ விஷ்ணு ஒன்றான ரூபம் என்பதால் சைவம் மற்றும் வைணவத்தின் ஒற்றுமை தலமாக விளங்குகிறது. இரண்டு. உலகில் வருடந்தோறும் அதிக அளவிலான மக்கள் புனித பயணம் மேற்கொள்ளும் புண்ணிய தலங்களில் மெக்காவிற்கு அடுத்த இடத்தில் சபரிமலை உள்ளது. மூன்று. மதுரையில் இருந்த தனது நாட்டு அமைச்சர்களாலே தனது உயிருக்கு ஆபத்து என நினைத்த ராஜசேகர பாண்டியன் திருவிதாங்கூர் மன்னனிடம் உதவி கேட்க அவருக்கு பந்தள தேசத்தை ஆளும் ஆட்சி பொறுப்பு கிடைத்தது. இவரே சுவாமி ஐயப்பனின் தந்தையாவார். நான்கு. பனிரெண்டு வயது வரை சாதாரண மனித உருவத்தில் பந்தள அரண்மனையில் வசித்து வந்த சுவாமி ஐயப்பன் தனது அவதார நோக்கம் நிறைவேறியதும் தியானம் செய்ய சென்ற இடமே சபரிமலை. ஐந்து. தனது தந்தை ராஜசேகர பாண்டியன் சபரிமலை வந்தால் தந்தை மீதான மரியாதை காரணமாக எங்கு சுவாமி ஐயப்பன் தவம் கலைந்து எழுந்து விடுவாரோ என்பதால் தான் ஐயப்பனின் கால்கள் கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆறு. ஐயப்பனின் தவம் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக பந்தள வம்சத்தைச் சேர்ந்த நபர்கள் யாரும் இன்றும் சபரிமலைக்கு செல்ல மாட்டார்கள்.
ஏழு. பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன் தனது வளர்ப்பு மகன் ஐயப்பனுக்காக செய்து வழங்கியதே திருவாபரண பெட்டி. இதில் தங்கத்தால் ஆன நகைகளுடன் சிறிய வடிவில் வாள், புலி, யானை, மாலை ஆகியவை உள்ளன. அதோடு பந்தள மன்னர் எழுதி கொடுத்த ஓலை ஒன்று இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எட்டு. சுவாமி ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வருவதற்காக காட்டுக்குள் சென்றபோது தனது மகனின் பாதுகாப்பிற்கு தேவையான பொருட்களை இரண்டு முடிச்சுகளில் ராஜசேகர பாண்டியன் கொடுத்து அனுப்பியதே இன்றும் இருமுடியாக பக்தர்களால் பின்பற்றப்படுகிறது. ஒன்பது. சபரிமலையில் நடை அடைப்பதற்கு முன் தற்போது வரை கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய ஹரிவராசனம் விஸ்வமோகனம் பாடலே ஐயப்பன் உறங்குவதற்காக இசைக்கப்படுகிறது. இந்த பாடலை எழுதியவர் நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த கம்பங்குடி ஸ்ரீ குளத்து ஐயர். பத்து. Memory of the survey of Travancore and Cochin states என்ற புத்தகம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆங்கிலேயர் ஒருவரால் எழுதப்பட்டது. இதில் அந்த காலத்திலேயே சபரிமலைக்கு ஆண்டுதோறும் பதினைந்தாயிரம் பக்தர்கள் வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினொன்று. சபரிமலையில் முதன் முதலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஐயப்பனின் விக்கிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்பட்ட தீ விபத்தில் சேதமடைந்தது. பிறகு இந்த சிலை உருவாக்கப்பட்டு கோவில் மணியாக கொடிமரம் அருகே வைக்கப்பட்டது. இந்த மணியை தற்போதும் சபரிமலையில் காணலாம். பனிரெண்டு. புதிய சிலையை யார் செய்ய வேண்டும் என தேவ பிரசன்னம் பார்க்கப்பட்டது. ஐயப்பன் சன்னதியில் சீட்டு போட்டு பார்த்தபோது அதில் மதுரை நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை மற்றும் பி டி ராஜன் ஆகியோரின் பெயர்கள் வந்தன. அவர்கள் செய்த விக்கிரகத்தை தான் இன்றும் சபரிமலையில் தரிசித்து வருகிறோம். பதிமூன்று. தற்போது சபரிமலை மூலஸ்தானத்தில் இருக்கும் ஐயப்பனின் விக்கிரகத்தை செய்தவர் சுவாமிமலையில் உள்ள தேசிய விருது பெற்ற ஸ்தபதி ராமசாமி அவர்கள் ஆவார். பதினான்கு. கேரள கோவில்களில் பராமரிப்பு பணிகள் முக்கிய மாற்றங்கள் செய்வது என்றால் அதற்கு முன் கடவுளிடம் அனுமதி வாங்கும் தேவபிரசன்னம் என்ற பூஜை நடத்தப்படுவது வழக்கம். அந்த வழக்கப்படியே சபரிமலையில் பெண்கள் அனுமதிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு தேவ பிரசன்னம் செய்யப்பட வேண்டும் என கோவில் நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். பதினைந்து. சபரிமலை ஐயப்பனை தமிழகத்தில் சாஸ்தாவாக வழிபடும் முறை உள்ளது. தென் மாவட்டங்களில் இவரையே ஐயனாராக வணங்குகிறார்கள்.
பதினாறு. பொதுவாக விரதம் என்றால் உணவு சாப்பிடாமல் பட்டினியாக இருப்பதையே குறிக்கும். ஆனால் சபரிமலை ஐயப்பன் விரதத்தில் மட்டுமே தானும் உண்டு அன்னதானமும் செய்ய வேண்டும் என்ற முறை உள்ளது. பதினேழு. ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர் என எந்தவித பாகுபாடும் இல்லாமல் மாலை அணிந்த அனைவரையும் ஐயப்பனின் வடிவமாக காண்பதும் சாமி ஐயப்பா என அழைக்கும் முறையும் சபரிமலையில் மட்டுமே காண முடியும். பதினெட்டு. ஒரு மண்டல காலமான நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரத முறையை கடைபிடித்து யாத்திரை செல்ல வேண்டும் என்ற முறை வேறு எந்த கோவிலிலும் கிடையாது. பத்தொன்பது. எவ்வளவு வசதி படைத்தவராக இருந்தாலும் கடைசியாக கோவிலை அடையும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை நடைபாதையாக அடர்ந்த வனப்பகுதியில் நடந்து சென்று ஐயப்பனை தரிசிக்கும் முறையும் பெரிய பாதையில் எழுபது கிலோமீட்டர் நடந்து மட்டுமே செல்லும் வழக்கமும் சபரிமலையில் மட்டுமே உண்டு. இருபது. மணிகண்டன் அரசனின் மகனாக இருந்தாலும் குருவிடம் சென்றே கல்வி பயில வேண்டும் என விரும்பினார் ராஜசேகர பாண்டியன். இந்த குரு தத்துவத்தை அனைவரும் உணர வேண்டும் என்பதற்காகவே குருசாமி கையால் மட்டுமே மாலை அணிய வேண்டும் என்ற வழக்கம் ஏற்பட்டது. இருபத்தி ஒன்று. ஆண்டில் நூத்தி இருபது நாட்களுக்கும் குறைவான காலம் நடை திறந்து இருக்கும் கோவில் சபரிமலை மட்டுமே. இருபத்தி இரண்டு. சபரிமலை யாத்திரையை கேரளத்தை தாண்டி மற்ற மாநிலங்களிலும் பிரபலப்படுத்தியவர் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை. இருபத்தி மூன்று. மற்ற கோவில்களைப் போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யும் வழக்கம் சபரிமலையில் கிடையாது. ஆண்டுதோறும் சபரிமலை வரும் பக்தர்களின் பக்தியால் இந்த கோவிலின் சக்தி குறையாமல் ஆண்டுக்கு ஆண்டு இதன் சைதன்யம் கூடிக்கொண்டே செல்வதாக நம்பப்படுகிறது. இருபத்தி நான்கு. சபரிமலை கோவிலை முதன் முதலில் கட்டியவர் பரசுராமர். அதை பதினெட்டு படிகளுடன் உருவாக்கியவர் பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன். இருபத்தி ஐந்து. சபரிமலை தவிர மற்ற கோவில்களில் காட்சி தரும் சாஸ்தா வீராசனத்தில் காட்சி தருவார். இவர் ஒரு காலை நிலத்தில் ஊன்றியும் மறு காலை மடித்தும் அமர்ந்திருப்பார். மடித்த காலையும் இடுப்பையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கும் பட்டத்திற்கு வீரப்பட்டம் என்று பெயர். இருபத்தி ஆறு. சபரிமலை கோவிலில் பதினெட்டு படிகள் இருப்பது போன்று சபரிமலையும் பதினெட்டு மலைகளால் சூழப்பட்டுள்ளதாகும். இந்த பதினெட்டு மலைகளிலும் ஒவ்வொரு தேவதைகள் வசிப்பதாகவும் இந்த தேவதைகளே பதினெட்டு படிகளை காவல் காப்பதாகவும் ஐதீகம். இருபத்தி ஏழு. முனிவர்கள் பலர் பம்பை நதிக்கரையில் யாகம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால் இதனை யாக பூமி என்று அழைக்கின்றனர். இன்றும் ஐயப்ப பக்தர்கள் இங்கு யாக பூஜைகள் செய்து வழிபடுகிறார்கள்.
இருபத்தி எட்டு. ராமர் சீதையை தேடி காடுகளில் அலைந்த போது மதங்க முனிவரின் ஆசிரமத்தில் நீலி என்ற தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த பெண் பணிவிடை செய்து வந்தாள். இறைவனின் படைப்பில் யாரும் தாழ்ந்தவர்கள் கிடையாது என அந்த பெண்ணிற்கு உயர்ந்த நிலையை அடையும் வரம் அளித்தார் ராமபிரான். அந்த பெண்ணே புனித பம்பை நதியாக உருவெடுத்ததாக சொல்லப்படுகிறது. பம்பை நதிக்கு தட்சிண கங்கை என்ற பெயரும் உண்டு. இருபத்தி ஒன்பது. சபரிமலையில் நடை திறக்கப்படும் காலங்களில் மனிதர்களால் பூஜை நடத்தப்படும். மண்டல பூஜை, மகர பூஜை ஆகியவை நிறைவடைந்ததும் யோக நிலையில் இருக்கும் சுவாமி ஐயப்பனின் திருமேனி முழுதும் திருநீரால் மூடப்படும். நடை அடைக்கப்பட்டிருக்கும் காலங்களில் தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் ஐயப்பனுக்கு பூஜை செய்து வழிபடுவதாக ஐதீகம். முப்பது. சபரிமலை கோவிலை வானத்திலிருந்து கழுகு பார்வையில் பார்த்தால் பதினெட்டு மலைகளும் விரிந்த தாமரை மலரின் இதழ்கள் போலவும் சகஸ்ர கமலத்தின் மைய பகுதியைப் போல் சபரிமலை கோவில் அமைந்திருப்பது போன்ற தோற்றம் இருக்கும். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.